ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ அதற்கு ஒரு தேங்காயை துருவி அதை பிழிஞ்சி பால் எடுத்து எடுக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாயில் தேங்காய் பால் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் துண்டுகளையும் அது கூடவே சேர்த்து நல்லா வேக விடுவோம். இப்போ இந்த சிக்கன் துண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி வேக விடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பால் கூட இந்த சிக்கன் துண்டு வேகும்போது இந்த குழம்பு வந்துட்டு நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த தேங்காய் பாலோட சிக்கன் துண்டுகளை வேக வைக்கிது. இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ இதை தீயை கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். பாருங்க, இப்போ சிக்கன் துண்டு நல்லாவே வெந்துருச்சு. போதும் இந்த அளவுக்கு. இதை நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நாம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதையும் சேர்த்து இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நீங்கள் அரைச்சி போட்டாலும் பரவாயில்லை, எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை இது கூட நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இது கூட சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் நாம் தேங்காய் பால் கூட சிக்கன் வேக வைத்த இந்த சிக்கனையும் அந்த தேங்காய் பால் எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நாம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ தீயை கம்மி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் இதையும் வேக விடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையை மேலே தூவி இறக்கிடலாம். இப்போ சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.